இந்த பதிவு ஒரு சுவாரஸ்யமான பதிவு அப்படின்னு வச்சுக்கலாம். இது கொஞ்சம் லாங்காவே போகும், அதனால ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இது வரைக்கும் யூடியூப் சேனல் ஆரம்பிச்சு அஞ்சு வருஷம் ஆகுது. உங்களோட சப்போர்ட்டுக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. இந்த அஞ்சு வருஷத்துக்கும் மேலா மாடி தோட்டமும் இருக்கு. ஆனா நான் இந்த மாதிரி ஒரு பதிவு இது வரைக்கும் போட்டதே இல்லை. இப்போதான் நான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி முயற்சி பண்றேன். பாருங்க, ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வருடம், இந்த வருடம் வந்து முடிய போகுது. இன்னும் ஒரு பத்து நாளோ என்னவோ தான் இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்தில் வந்து நம்ம அடி எடுத்து வைக்க போறோம். ஸோ நம்ம நிறைய ரெசல்யூஷன் எடுப்போம், ஆஹ் நிறைய செய்ய போற வேலைகளை பத்தி திங்க் பண்ணுவோம். அடுத்ததா என்ன பண்ணலாம், இந்த வருடத்துலயாவது ஏதாவது உருப்படியா நம்ம செய்யலாமா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு யோசனைகள் இருக்கும். அப்படி இந்த மாடி தோட்டம் வந்து என் கூட இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் முழுவதும் இருந்திருக்கு. சரி, மாடி தோட்டமும் இருந்தது, மாடி தோட்ட சேனலும் இருந்தது. அப்படி இந்த மாடி தோட்டத்துல இந்த வருடம் முழுக்க நான் என்னதான் சாதிச்சேன், என்னதான் அறுவடை பண்ணிருக்கேன்னு ஒரு ரீகேப் மாதிரி நீங்க இந்த பதிவை பார்க்க போறீங்க. ஏன்னா எல்லாம் நிறைய வீடியோ நம்ம போடுவோம், அதை பார்த்து பார்த்து நீங்க அப்பப்ப என்ஜாய் பண்ணுவீங்க, அப்புறம் மறந்துடுவீங்க. இப்ப இந்த மாதிரி ரீகேப் அப்படின்னு போடும்போது ஒரு மாடி தோட்டத்துல இத்தனை சாதனைகள் செய்ய முடியுமா, நம்மளும் ஆரம்பிச்சா என்ன ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் அப்படின்னு உங்களுக்கு தோணும். முதல்ல இதை மூணா நம்ம பிரிச்சுக்கலாம். தை பட்டம் ஜனவரி, பிப்ரவரி, மார்ச். அப்புறம் சித்திரை பட்டம் ஏப்ரல், மே, ஜூன், ஜூலை. அப்புறம் ஆடி பட்டம், அது வந்து ஒரு டிசம்பர் வரைக்கும் வச்சுப்போம்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் ஜனவரி மாசம் தொடங்கினப்போ நான் என்னென்னலாம் அறுவடை பண்ணியிருக்கேன் அப்படின்னா, முள்ளங்கிகள், பீர்க்கங்காய், கொத்தமல்லி இந்த வருடம் ஆரம்பத்துல இருந்து, அதுக்கப்புறம் நிறைய அவரைக்காய்கள், இந்த மஞ்சள்லாம் இருக்கு பாத்தீங்களா, ஒவ்வொரு வருடமும் வளர்த்து நான் அறுவடை எடுக்கிறது எனக்கு வழக்கம். அந்த அறுவடை செஞ்ச மஞ்சள் கூட ரெண்டு தடவை அரைச்சு நூறு கிராம் நூறு கிராம் யூஸ் பண்ணது போக, மிளகாத்தூள் குழம்பு மிளகாத்தூள்ல போட்டது போக இன்னமும் ஃப்ரிட்ஜில் இருக்கு. அதுக்கப்புறமா இந்த டிசம்பர் பூக்கள், ஆஹ் டிசம்பர் பூக்கள், கலர் கலரான செவ்வந்தி பூக்கள், இதெல்லாம் வந்து நான் தொடர்ச்சியா நிறைய வந்து ஏப்ரல் மாதம் முழுவதும் வந்து அறுவடை பண்ணியிருக்கிறேன். புரியுதுங்களா? அதுக்கப்புறமா வகை வகையான ரோஜா பூச்செடிகள், கிட்டத்தட்ட இருபது ரோஜா பூச்செடிகள் வச்சிருந்திருக்கிறேன். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் தொடக்கத்துல இருந்து வச்சிருந்து மே மாசத்துல ஒண்ணு ஒண்ணா இறந்து போயிருக்கு. ஸோ இந்த தைப்பட்டத்துல இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் தொடங்கினப்போ நம்ம வந்து ஆஹ் பீட்ரூட்டு, முள்ளங்கி, அவரைக்காய்கள், அதுக்கப்புறமா வந்து இத இத சொன்னதை தவிர்த்து ஒரு ஆண்டு முழுக்க அறுவடை அப்படின்னா கருவேப்பிள்ளை இதுல இருக்கும், கீரைகள் இருக்கும், விதவிதமான கீரைகள் இருக்கும், முருங்கைக்கீரை இருக்கும். ஸோ இது வந்து பனிரெண்டு மாசமும் சென்னை மாடி தோட்டத்துல கிடைக்கக்கூடிய ஒண்ணுதான். இந்த பனிக்காலத்துல நான் அறுவடை செஞ்சது தக்காளியும் ஒண்ணு. போன போன வருஷம் இதை நம்ம சொல்லக்கூடாது. இந்த ஆண்டின் தொடக்கத்துல வச்ச தக்காளி செடிகள்லாம் நாட்டு தக்காளி தட்டு தட்டு நிறைய அப்படியே நான் நிறைய எடுத்தேன். எப்போதுமே நான் எடுக்கிற அறு அறுவடை வந்து அதிகமா இருக்கணும். ஆனா இந்த ஊருக்கு போயிட்டு போயிட்டு வர்றதுனாலதான் என்னோட பெரும்பாலான செடிகள் அப்பப்ப காஞ்சிரும். அப்புறம் நான் திரும்ப திரும்ப உருவாக்குவேன். ஸோ இந்த சென்னை மாடி தோட்டம் பொறுத்த வரைக்கும் இந்த தைப்பட்டத்துல நம்ம அறுவடை பண்ண காய்கறிகள் இதுதான். கையில வந்துட்டு நான் நான் போட்ட வீடியோக்களோட போட்டோஸ் எடுத்து வச்சிருக்கேன். ஏன்னா வீடியோவே நிறைய ஷேர் பண்ணிட முடியாதுல்ல, அதனால ஸோ இதை பார்த்து தான் வந்து நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்றேன். இந்த வருடம் தொடக்கத்துல இருந்து நான் என்னென்னலாம் பண்ணுனேன்னு. ரோஜா பூ வந்து ஒரு சிறப்பான விஷயமா இருந்தது எனக்கு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருடம் ஆடிப்பட்டத்துல வாங்கின செடிகள் அது இருந்த ரோஜா, அது வந்து இந்த வருடம் மார்ச் வரைக்கும் எனக்கு வந்துட்டு இருந்தது. அதுலயும் செவன் டே ரோஸ் இருக்கு பாத்தீங்களா, அது வந்து நான் ஆறு ஏழு செடி வச்சிருந்தேன். எல்லாமே பூத்து குலுங்குச்சு. நான் ஷார்ட்ஸ் போட்டேன், வீடியோ போட்டேன். ஆனா ஒரு கட்டத்துல அதெல்லாம் இறந்ததோட ஏமாற்றம் தான் நான் இந்த ஆடிப்பட்டத்துல வந்து அந்த ரோஜா செடிகளே வாங்கல. ஆனா பீன்ஸ் வந்தது, எல்லாமே வந்து சிறப்பா இருந்தது அந்த ஆஹ் தைப்பட்டம். அதுக்கப்புறம் சித்திரை பட்டம். இந்த சித்திரை பட்டத்துல ஊர்ல இருந்து நான் ஃபார்ம் ஹவுஸ் வச்சிருக்கேன் பாத்தீங்களா, அங்க போயிட்டு வாட்டர் ஆப்பிள்லாம் அறுவடை பண்ணேன். அது எப்படி அப்படின்னா, சித்திரை பட்டம் ஏப்ரல்ல தானே தொடங்கும். அங்க வந்து பிப்ரவரி மார்ச் இப்பெல்லாம் வந்து நைட்ல இருபத்தி மூணு இருபத்தி ரெண்டு டிகிரி செல்சியஸ் இருக்கும். ஸோ வந்துட்டு அந்த வாட்டர் ஆப்பிள்லாம் வந்து அப்படியே காய்த்து அந்த ஏப்ரல் மாசத்துலலாம் நிறைய வந்து எனக்கு கிடைச்சிது. அதே மாதிரி இங்க இந்த சென்னை மாடி தோட்டத்துல இந்த செவ்வந்தி பூக்கள் ஏப்ரல் மாசம் முப்பதாம் தேதி வரைக்குமே கொஞ்சம் கொஞ்சம் பூத்துட்டு தான் இருக்கும். அதே மாதிரிதான் டிசம்பர் பூக்களும் அதுவும் வந்து எனக்கு கிடைச்சது. போக கொத்தவரை ஆஹ் கொத்தவரை நிறைய கிடைச்சது. ஒரு கட்டத்துக்கு மேல கொத்தவரங்காய் வந்து எனக்கு பிடிக்கல. அதாவது எங்க வீட்டுல இருக்கவங்களுக்கு எல்லாம் பிடிக்கல, எடுத்து போட்டுருங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க. கிருணி பழம் மட்டும், அதனால நான் அதை நீக்கினேன். நீக்கிட்டு கிருணி பழம் இருக்கு பாத்தீங்களா, அது மட்டும் கிட்டத்தட்ட நான் முப்பது கிருணி பழம் அறுவடை பண்ணேன். இந்த சாதனைகள் எல்லாம் சொல்றதுக்கு வார்த்தையே கிடையாது. ஆஹ் முதன் முறையா ஆஹ் வாட்டர் மெலன் நான் ட்ரை பண்ணேன். அதாவது தர்பூசணி. ஆஹ் கிருணி பழம் வந்து வருஷம் வருஷம் ட்ரை பண்றது. நான் இந்த வருஷம் என்ன பண்ணேன், நம்ம கிருணி பழம் கடையில வாங்கக்கூடாது அப்படிங்கிறத முடிவு பண்ணிட்டு நானே வளர்த்தேன். இருக்கிற எல்லா தொட்டிகள்லயும் போட்டு போட்டு விட்டுருவேன். இப்போ நம்ம தக்காளி வளர்த்த தொட்டிகள் இருக்கும், கத்திரிக்காய் வளர்த்த தொட்டிகள் இருக்கும், ரோஜா செடி வளர்த்த தொட்டிகள் இருக்கும். அதெல்லாம் என்ன பண்ணோம், ஆஹ் காலி ஆயிடும். அப்போ வந்து நம்ம என்ன பண்ணுவோம், பொதுவா அடுத்த ஆடிப்பட்டம் தொடங்கட்டும், சித்திரை பட்டத்துல எல்லாம் நம்ம ஏதோ ரிஸ்க் எடுக்க வேணாம் அப்படின்னு நினைப்போம்ல. ஆனா நான் வந்து கிருணி பழம் போட்டேன். கிருணி பழம் நிறைய அறுவடை பண்ணேன். அதுக்கப்புறம் கொத்தவரை, வெள்ளரிக்காய். ஆஹா, வெள்ளரிக்காவை பத்தி சொல்லணும். நான் லாஸ்டா கூட வெள்ளரிக்காய் நாற்றுகளை தான் மாத்தி வச்சு தினசரி மாடி தோட்ட வீடியோ ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ வளர்ந்த அப்புறம் தான் எனக்கு தெரியுது. நீங்க இப்போ இது ஒரு சீசன், நீங்க வந்து வெள்ளரிக்காய் விதைகள் வைங்க, சூப்பரா வந்து வளரும். அதுலயும் நான் நாட்டு வெள்ளரிக்காய் விதை வச்சு நிறைய அறுவடை பண்ணேங்க. வெள்ளரிக்காய் பெருசு பெருசாலாம் அறுவடை பண்ணேன். அறுவடை பண்ணிட்டு ஷேர் பண்ணது வீடியோல கொஞ்சம், மற்றபடி ஒரு மாசத்துக்கு ஒரு பத்து வீடியோ போடுறோம்னு வச்சுக்கோங்களேன். ஷார்ட்ஸ் நிறைய நான் போடுவேன். அந்த ஷார்ட்ஸை நீங்க இந்த வருடம் முழுக்க இருக்கிறத செக் பண்ணி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏகப்பட்டது வந்து நான் இந்த காய்கறிகள், கீரைகள், கிருணி பழம் இதெல்லாம் வந்து அறுவடை பண்ணி போட்டிருப்பேன். ஸோ அந்த சித்திரை பட்டத்துல வந்து எனக்கு பீர்க்கங்காய், சித்திரை பட்டத்துல முருங்கைக்காய். சித்திரை பட்டம் எது வரைக்கும் போகுது? ஜூலை ஆகஸ்ட் வரைக்கும் போகுதுன்னு வச்சுப்போம். ஜூலை பாதியிலே ஆடி தொடங்கிடும். இருந்தாலுமே இங்க என்ன நடந்தது? பயங்கரமான வெயில், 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 வெயில் மட்டும்தான் நடந்தது. புரியுதுங்களா? அப்போ வந்து நம்மளுக்கு அந்த முருங்கைக்காய்கள்லாம் வந்துட்டு இந்த வெயில்ல செம்மையா வரும். முருங்கைக்காய், அப்புறமா வந்துட்டு கருவேப்பிலை, கீரைகள் இதெல்லாம் வந்து செமையா வரும். அதனால என்னோட முருங்கை மரம் வந்து எனக்கு நிறைய முருங்கைக்காய்கள் கொடுத்தது. ஒரு சம்மரைஸா சொல்ல போனா என்னைக்கோ ஒரு காய்கறிலாம் என் மாடி தோட்டம் கிடையவே கிடையாது. தினம் தினம் அறுவடை கொடுக்கும் ஒரு மாடி தோட்டம் தான் என் மாடி தோட்டம். அந்த ஜூலைல அந்த சித்திரை பட்டம் முடியற தருவாயில எல்லா தொட்டிகளுமே பிஸியா தான் இருந்தது கிட்டத்தட்ட. அந்த வெயில்ல எங்களுக்கு அந்த கிருணி பழம் தான் ரொம்ப உதவிகரமா இருந்தது. அதை வச்சு மில்க் ஷேக் பண்றது அப்படி இப்படி அந்த மாதிரி. அது கூடவே பீர்க்கங்காய். இந்த பீர்க்கங்காய் சொல்லணும் அப்படின்னா இது வருடம் முழுவதும் வளரும். என் தோட்டத்துல ஒரு வருடம் முழுவதும் இந்த பீர்க்கங்காய் வந்து வளரக்கூடிய ஒரு விஷயம். அதனால அதுவும் என் கூட டிராவல் பண்ணிட்டே இருந்தது. இப்ப இந்த ஆடி பட்டம் தொடங்குச்சு பாத்தீங்களா? இப்பதான் வந்துட்டு நான் என்ன பண்ணேன், கொஞ்ச நாள் வச்சிருந்துட்டு அந்த காய் சாப்பிடுறது பீர்க்கங்காய் போர் அடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணேன், எல்லாத்தையும் வந்து காய விட்டுட்டேன். அதுக்கப்புறம் அந்த சித்திரை பட்டம் வந்து ஒரு ஷார்ட்டர் பீரியட்னு வச்சுக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். ஏப்ரல் முழுக்க, மே முழுக்க, ஜூன் முழுக்க, ஜூன் முழுக்க, இந்த மாதிரி மூணு மாதங்கள் தான் அந்த சித்திரை பட்டமோட வெயில் தாக்கம் அப்படின்னு நம்ம நினைச்சாலுமே சென்னையில என்னாச்சு, செப்டம்பர் அக்டோபர் வரைக்கும் அந்த வெயில் வந்து தொடங்குச்சு. அதற் பொருட்டு நான் என்ன பண்ணேன், இந்த கோடையில மழையெல்லாம் பெய்யும் பார்த்தீங்களா, அதை த யூஸ் பண்ணி வெண்டைக்காய், கத்திரிக்காய், ஆடிப்பட்டத்துக்கு சொல்றேன், அது வந்து ஜூலைல தொடங்குச்சு. ஆனா நான் மேலே விதை வைக்க ஆரம்பிச்சிட்டேன். சொரக்காய், அப்புறமா வந்து ஜரூரா இருந்தது கார்டனு, பச்சை மிளகா, ஆஹ் கத்திரிக்காய், சவந்தம்பட்டி கத்திரி, அதுக்கப்புறம் வந்துட்டு வேற என்னது வெண்டைக்காய் நல்லா சொல்லிட்டேன்னா, ஆஹ் வரி புடலை, பச்சை புடலை, இதெல்லாம் வந்து செம அறுவடை. ஆஹ் சொல்லவே முடியல. ஒரு வீடியோ வந்து எடுத்து போட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், புடலங்காய் இந்த காய்கறிகள்லாம் நான் சொல்லி அறுவடை எடுத்து அடுத்த நாளும் அவ்வளோ கிடைக்கும். சரி ஒரு ரிப்ளிகாவா இருக்குமே, இப்படிதானே நம்ம அறுவடை பண்ணோம், இவ்வளோ திருப்பி இதை இவ்வளோ காமிக்கிறோமே அப்படின்னு சொல்லிட்டு சிலதெல்லாம் வந்து காமிக்கானது போனது பல நாள், சிலதெல்லாம் ஷார்ட்ஸ்ல போட்டிருப்போம். அதே மாதிரி செப்டம்பர் எண்டு வரைக்குமே, அக்டோபர் ஃபர்ஸ்ட் வரைக்குமே கருவேப்பிள்ளைகள்லாம் வந்து ரொம்ப மாச.
ஒவ்வொரு சீசன் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அந்த சீசனை வந்து நம்ம அனலைஸ் பண்ணி புரிஞ்சுக்கணும். சீசனை புரிஞ்சுக்கிட்டால் மட்டுமே நம்மளால விவசாயம் வந்து மாடி தோட்டத்துல பண்ண முடியும். இந்த வெயில் வந்து எவ்வளோ நேரம் டிராவல் ஆச்சோ அவ்வளோ நாளும் கத்திரிக்காய், வெண்டைக்காய், கொடி காய்கறிகள் வந்து எனக்கு பயங்கரமா கிடைச்சிக்கிட்டே தான் இருந்தது. வரி போடலை, சொரக்காய் இந்த மாதிரிலாம். இப்போ இந்த மாதிரி இந்த ஆடிப்பட்டமும் எனக்கு அள்ளி கொடுத்த காய்கறிகள் போக ஃபார்ம் ஹவுஸ்ல வந்து ஸ்டார் ஃப்ரூட்ஸ் நிறைய எடுத்தோம். புரியுதுங்களா? பழங்கள் பொறுத்த வரைக்கும் ஃபார்ம் ஹவுஸ்ல இந்த வருஷம் கிடைச்சது நிறைய வாட்டர் ஆப்பிள், நிறைய ஸ்டார் ஃப்ரூட், எலாச்சி வாழைப்பழம். தித்திக்க தித்திக்க வாழைப்பழம், வாழைப்பழ சீப்பை அறுவடை பண்ணிட்டு வந்து நல்லா காத்து புகாத வச்சு பழுக்க வச்சு நல்லா சாப்பிட்டோம். ஒரு இனிப்புனா இனிப்பு, அப்படி ஒரு இனிப்பு அந்த ஃபார்ம் ஹவுஸ் எலாச்சி வாழைப்பழம். அதுக்கப்புறம் மரவள்ளி கிழங்கு, இதெல்லாம் வந்து அந்த ஃபார்ம் ஹவுஸ்ல இருக்கு இந்த பழமரங்கள். ஆஹ் இதை தவிர்த்து நிறைய இருக்கு. ஆஹ் அப்பப்போ கொஞ்சம் மாதுளை கிடைக்கும், சப்போட்டா கிடைக்கும். ஸோ பழங்கள் அறுவடை பொறுத்த வரைக்கும் இதுதான். இந்த அக்டோபர், நவம்பர், டிசம்பர் சிறப்பா போயிட்டு இருக்கிறப்பதான் இந்த ஆடிப்பட்டம் தொடக்கத்துல நம்ம நல்லா அறுவடை பண்ணிட்டு இருக்கும்போது மோந்தா வந்துச்சு, டிட்வா வந்துச்சு நவம்பர்ல. ஸோ என்னோட கொடி காய்கறிகள்லாம் வெயில் இல்லாம நான் போட்ட நாற்றுகள்லாம் அழுவி போய், இந்த பனிக்காலத்துக்கு உண்டான நாற்றுகள் போடுவோம்ல, பீன்ஸ் அந்த மாதிரிலாம் எல்லாமே அழுவி போய் ஒரு கட்டமா வந்து அழிஞ்சு போச்சு. ஸோ அதுல மிஞ்சினது இந்த மஞ்சள், இந்த மரங்கள், இந்த மாதிரிதான் சொல்லணும் நம்ம. பூச்செடிகள் அதெல்லாம் வந்து சொல்லலாம். அதாவது அழுவி போகாம அப்படியே தாக்கு பிடிச்சி நின்னதுல. அதுக்கப்புறம் இந்த நவம்பர் முடிஞ்சு போகுது. இப்ப டிசம்பர் தொடங்கி இப்பதான் தோட்டத்தை அடுத்த கட்டமா நகர்த்தி கொண்டு போறோம். இந்த வருடத்துல கேரட்டோ காலிஃப்ளவரோ அந்த மாதிரிலாம் வந்து நிறைய எதுவும் சிறப்பா செய்ய முடியாது. ஏன் அப்படின்னா வெயில் தானே அக்டோபர் வரைக்கும் இருந்தது. அதே மாதிரி அவரைக்காய்கள் இதெல்லாம், அதே மாதிரி பீன்ஸ், பன்னெண்டு பீன்ஸ் செடி மோந்தா டிட்வால அழுவி போய் இறந்து போச்சு. ஸோ இந்த ரீகேப் இப்படிதான் நம்மளோட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் ரீகேப்பு. ஸோ இது நல்லா தான் இருந்துச்சு. சில சமயம் ஏமாற்றங்கள், சில சமயம் அதிக அறுவடை, சில சமயம் போரிங்கா சாப்பிட்டதே சாப்பிட்டுக்கிட்டு அப்புறமா இந்த மாதிரி வேண்டாம் அப்படி இப்படின்னு சொல்லி மாறி மாறி இருந்தது. ஆனால் மாடி தோட்டத்துக்கு ஒரு பெரிய நன்றி. அள்ளி அள்ளி அறுவடையை கொடுக்கும் மாடி தோட்டத்துக்கு ஒரு நன்றியை நம்ம இந்த வருடத்தில் தெரி தெரிவிச்சுக்கலாம். அதோட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் வரும் வரப்போற வருடம் நல்ல இனிதா கிளைமேட்டிக் கண்டிஷன்லாம் சூப்பரா இருந்து நல்ல அறுவடை எடுத்து நல்ல நல்ல வீடியோஸ் உங்களுக்கு நான் ஷேர் பண்றேன். அவசியம் நீங்க அதை பார்த்து என்ஜாய் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல்ல போடுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Happy advance happy new year.